Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் ஸ்ரீ சங்கரரின் கால நிர்ணயம். அதில் கிமு முதல் நூற்றாண்டு என்னும் கருத்து. ஆச்சாரியால் காலம் கிபி 788 820 இல்லை, கிமு 509 to 477 இல்லை, கிமு 44 12 தான் என்றும் ஒரு அபிப்பிராயம் இருக்கிறது. கன்னட தேசத்தில் இந்த அபிப்பிராயம் இருந்து வந்திருக்கிறது. அதாவது நாம் சொல்வதை விட 460 470 வருஷத்துக்கு பிற்பாடு அவர்கள் ஆச்சாரியாலின் காலத்தை சொல்கிறார்கள். இந்த 460 470 வருஷ வித்தியாசத்திற்கு TS Narayana Sastri போன்றவர்கள் ஒரு காரணம் காட்டுகிறார்கள். அதாவது ஜைனர்களும் பௌத்தர்களும் யுதிஷ்டிர சகம் என்று ஒன்றை பின்பற்றுகிறார்கள். இது கலியுகம் ஆரம்பித்து 468 வருஷத்துக்கு பிறகு ஆரம்பிப்பது. யுதிஷ்டிரர் என்பது பாண்டவர்களில் மூத்தவரான தர்மபுத்திரர்தான். கிருஷ்ணர் பரமபத ஆரோகணம் செய்ததை கேள்விப்பட்டு உடனே அவரும் மகாபிரஸ்தானம் என்பதாக ஜீவ யாத்திரையை முடித்து ஸ்வர்க்கத்துக்கு புறப்பட்டு விட்டார். கிருஷ்ணரின் பரமபத ஆரோகணத்திலிருந்துதான் களி பிறந்தது. அப்போது யுதிஷ்டிரர் 36 வருஷம் ஆட்சி நடத்தியிருந்தார். ஆகையால் நாம், அதாவது ஹிந்துக்கள், கலிக்கு 36 வருஷம் முன்னால் கிமு 3138 யுதிஷ்டிர சகாப்தம் ஆரம்பிப்பதாக கொண்டிருக்கிறோம். ஆனால் ஜைன பௌத்தர்கள் களி ஆரம்பித்த பின் 468 வருஷத்திற்கு அப்புறமே தங்களுடைய யுதிஷ்டிர சகாப்தத்தை ஆரம்பிக்கிறார்கள். யூனிஃபார்மாக அவர்களுடைய புஸ்தகங்களில் அப்படித்தான் இருக்கிறது. ஜைன மதம் ஆதியிலிருந்தே கன்னட தேசத்தில் வேர் பிடித்திருக்கிறது. மௌரிய சந்திரகுப்தனே கடைசி நாளில் ஜைன பிக்ஷுவாகி ஸ்ரவண பௌக்குலாவுக்கு வந்துதான் பிரயாபவேசம் பண்ணி உண்ணா நோன்பிருந்து உயிரை விட்டான் என்று சொல்வதுண்டு. அதனால் அங்கே ஜைனர்கள் பின்பற்றும் யுதிஷ்டிர சகம் பிறரிடமும் வழக்குக்கு வந்தது என்றும், அதனால் கலியில் 2500 வருஷம் என்று ஆச்சாரியால் காலத்தை சொல்லியிருப்பதை ஜைன யுதிஷ்டிர சக 2500 என்று அவர்கள் நினைத்து கொண்டு 460 470 வருஷம் தள்ளி கொண்டு வந்து விட்டிருக்கலாம் என்றும் அவர் நாராயண சாஸ்திரி சொல்கிறார். கிமு 6ஆம் நூற்றாண்டு என்ற அத்தனை முன்னேயும் போக வேண்டாம், கிபி 8ஆம் நூற்றாண்டு என்று அத்தனை பின்னுக்கும் தள்ள வேண்டாம்.
காம்ப்ரமைஸாக இந்த கிமு முதல் நூற்றாண்டை வைத்து கொண்டு விடலாமே என்றும் சிலர் சொல்கிறார்கள். இதற்கு அவர்கள் சொல்லும் ஒரு காரணம், நம்முடைய மதத்தின் ஆரம்ப காலத்து 7-8 சுவாமிகள் 80, 90, 100 வருஷங்களுக்கு பீடத்தில் இருந்ததாக நம்முடைய குரு பரம்பரையில் இருக்கிறது. புண்ணிய ஸ்லோக மஞ்சரியில் அப்படித்தான் தேதிகள் கொடுத்திருக்கிறது. இது ரொம்ப ஜாஸ்தியாய் தெரிகிறது. பிராசீனத்துவம் தொன்மை கொடுக்க வேண்டுமென்றே வாஸ்தவத்தில் 20, 30, 40 வருஷம் பட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு 60 வருஷ சைக்கிள் கூட்டி சொன்னதாக தோன்றுகிறது. நிஜமாக அவர்கள் சித்தியான பிரபவாதி வருஷ பெயர், மாசம், பக்ஷம், திதி ஆகியவற்றை மாற்றாமலே புண்ணிய ஸ்லோகங்களில் வைத்துக்கொண்டு அவர்களுடைய பதவி காலத்தை சரியாக 60 60 வருஷம் சேர்த்து சொல்லியிருக்கலாம். தலா 60 வருஷமாக அந்த 7-8 பேருக்கு குறைத்து விட்டோமானால் சரியாகிவிடும். அப்போது ஆச்சாரியால் அவதாரம் கிமு 44 என்பதும் சரியாக வந்துவிடும் என்று சொல்கிறார்கள். அடுத்து மேற்படி கருத்துக்கு மாற்று கருத்து. இதை அப்படியே ஏற்றுக்கொண்டு விடுவதற்கில்லை. ரொம்பவும் பால்யத்திலேயே பட்டத்துக்கு வந்து அந்த ஆதி காலத்தில் நல்ல யோக நியமங்களோடு வாழ்ந்தவர்கள் புருஷாயுஸ் என்கிற 120 வருஷம் ஜீவித்திருந்தால் கூட அதில் ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் இல்லை. அதனால் 80, 90, 100 வருஷம் என்பது மிகைப்படுத்தினதாக இருக்க வேண்டியதில்லை, நிஜமாகவே இருக்கும். நானே போவேனா பார் என்று 55 வருஷமாக சுவாமிகளாக உட்கார்ந்திருக்கவில்லையா? ஆனபடியால் அந்த பூர்வாச்சாரியார்களின் பீடாதிபத்திய காலத்தில் கத்திரிக்கோள் போட தேவையில்லை. அடுத்து த்வாரகா ஸ்ரீமடத்தின் சான்று. இந்த காஞ்சி மடத்து குரு பரம்பரை இருக்கட்டும், துவாரகையில் ஆச்சாரியால் ஸ்தாபித்த மடம் இருக்கிறதல்லவா, அதன் குரு பரம்பரையிலும் இப்படியே கிட்டத்தட்ட ஆதி ஆச்சாரியால் காலத்தை சொல்லியிருக்கிறது. அங்கே இருந்த சுவாமிகளில் முதலில் சிலருக்கு யுதிஷ்டிர சகாப்தப்படி வருஷங்கள் சொல்லியிருக்கிறது. கிமு 3138 ஆரம்பிக்கும் நம்முடைய யுதிஷ்டிர சகம் ஜைன பௌத்தர்களுடையதல்ல. இப்படி ஆரம்பத்தில் சில பட்டங்களுக்கு சொன்ன பிறகு மற்றவர்களுக்கு கிமு 57 தொடங்கிய விக்ரம சகப்படி வருஷம் தந்திருக்கிறது. அந்த லிஸ்டின்படி ஆச்சாரியால் சித்தியானதாக சொல்லியிருக்கும் காலம் கிட்டத்தட்ட நாம் சொல்வதாகவே இருக்கிறது.
அதே கிமு 5ஆம் நூற்றாண்டுதான். ஆனால் சில வருஷங்கள் முந்தி இருக்கிறது. 2500 வருஷ சமாச்சாரத்தில் சில வருஷம் முந்தி பிந்தி என்பது பெரிய விஷயமே இல்லை. அதுவும் தவிர போன நூற்றாண்டில் அங்கே பீடாதிபதிகளாக இருந்த ஒருவரே விமர்சா என்ற புஸ்தகத்தில் நாம் சொல்கிற கிமு 509ஐயே அங்கீகரித்தும் எழுதியிருக்கிறார். இங்கே காஞ்சி ஸ்ரீமடத்தில் இதுவரை 68 சுவாமிகள் இருந்திருக்கிறோம் என்றால் அங்கே துவாரகை ஸ்ரீமடத்தில் தற்போது 1963 இருப்பவர் 79வது சுவாமிகள் என்று வரிசையாக குரு பரம்பரை வைத்திருக்கிறார்கள். முதல் சுவாமிகளிலிருந்து ஒவ்வொருவரும் இத்தனாம் வருஷத்திலிருந்து இத்தனாம் வருஷம் வரை பட்டத்தில் இருந்திருக்கிறார்கள் என்றும் நம் மடத்தைப் போலவே கணக்கு வைத்திருக்கிறார்கள். இங்கே ஆரம்பத்தில் 7 சுவாமிகள் 60 வருஷத்துக்கு அதிகமாக பட்டத்தில் இருந்து கிறிஸ்து சகாப்த ஆரம்பத்துக்கு வருகிறோம் என்றால் அங்கே அதற்குள் 11 சுவாமிகள் வந்துவிடுகிறார்கள். அவர்களில் 2 பேர்தான் 60 வருஷத்துக்கு மேல் பட்டத்தில் இருந்திருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது 60 60 வருஷம் வெட்டி விடலாம் என்றால் எப்படி சரியாகும்? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். Thank you.